ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். அதை பற்றி ஒரு விஷயம் உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். இதில் வந்து பூஜை முறைகளை பற்றி நான் எதுவும் சொல்ல போகிறது இல்லை, இல்லை டைமிங் அது எதுவுமே இல்லை. விநாயகர் சதுர்த்தியோட தாத்பரியம் என்னன்னு தான் சொல்ல போகிறேன். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சு இருக்கும், வீட்டில் பெரியவங்க இருந்தால் அவங்க சொல்லியிருப்பாங்க. இது தெரியாதவங்களுக்கான பதிவு மட்டுமே. இப்போது நம்ம வீட்டில் ஒரு குழந்தை பிறந்து வருது அப்படின்னா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். வீட்டு வாசலில் மாக்கோலம்லாம் போட்டு அந்த குழந்தைக்கு தூளி வாங்கி வச்சு, தொட்டு இது தொட்டில் வாங்கி வச்சு, பொம்மை வாங்கி வச்சு எல்லாம் ரெடி பண்ணி அந்த குழந்தைய கூட்டிகிட்டு வருவோம்ல சந்தோஷமாக. அதே மாதிரி தானே விநாயகரை நம்ம வந்து கூட்டிகிட்டு வரோம். அவருக்கான கொடை வாங்கி, அவர் வந்து இங்கே அமர்றதுக்கு ஆசனம் ரெடி பண்ணி, வாசலில் மாக்கோலம் போட்டு தோரணம் கட்டி எல்லாம் சந்தோஷத்தோடையும் அவரை சந்தோஷமாக கூட்டிகிட்டு வரோம். மூணு நாள், ஏழு நாள், பத்து நாள் அவங்கவுங்க வழக்கத்துக்கு ஏற்ற மாதிரி வச்சு பூஜை பண்ணிவிட்டு அப்புறம் விசர்ஜன் பண்ணுறோம். விசர்ஜன் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணுறோம்? சாரி விசர்ஜன் பண்ணும்போது என்ன பண்ணுறோம்? ஒரு கிழியில் கொஞ்சமாக தயிர் சாதமோ அவலோ வெல்லமோ ஏதோ ஒன்று வச்சு நம்ம வந்து விசர்ஜன் பண்ணுறோம் இல்லையா? அதோட மேலே தாளங்கள் முழங்க எல்லாரும் வந்து டான்ஸ் ஆட அழகாக போய் சந்தோஷமாக விநாயகரும் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி நினச்சிக்கிறோம், நம்மளும் சந்தோஷமாக விசர்ஜன் பண்ணிட்டு வரோம். இது அப்படியே நம்மளோட வாழ்க்கை தத்துவத்தை தான் நமக்கு சொல்லித்தருது. எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, விநாயகர் எதுலேருந்து பண்ணுறாங்க? மண்ணுலேருந்து. விசர்ஜன் பண்ணும்போது தண்ணியில் போடுறோம். தண்ணியில் போட்டோன்னா திருப்பி மண் மண்ணோடு போய் சேர்ந்துடுறது இல்லையா? ஸோ நம்ம நம்ம உடல் எதால் ஆனது? பஞ்சபூதத்தால் ஆனது. ஸோ பஞ்சபூதத்தால் ஆன உடல், குழந்தை பிறக்கிறது, உடல் எடுத்து வரோம். வந்து மூணு நாள், ஏழு நாள், பத்து நாள் பிள்ளையார் இருக்கிற மாதிரி நம்மளும் நம்ம வாழ்க்கையோட கடைசி காலகட்டம் வரைக்கும் இருந்துட்டு சந்தோஷமாக வாழ்ந்துட்டு ஒரு டைம் வந்தோன்னே திருப்பி அந்த உடல் பஞ்சபூதத்தோட கலக்கிறது. இப்போது விநாயகரை விசர்ஜன் பண்ணிட்டோம் அப்படிங்கிறதுக்காக மறுநாள்லேருந்து நம்ம விநாயகரை தொழாமல் இருக்கோமா? இல்லை விநாயகருக்கு பூஜை நடக்காமல் இருக்கா? இல்லை இல்லையா? மறுநாள் காலையில் சுக்லம் பரதரம் விஷ்ணும்னு நம்ம தொழ ஆரம்பிக்கிறோம், தேங்காய் உடைக்கிறோம், எல்லாமே பண்ணுறோம். அதான் தண்ணியில் கரைச்சிட்டோமே, அப்புறம் எப்படி? இல்லை, அந்த விக்கிரகத்தை மட்டும்தான் தண்ணியில் கரைச்சோம். விநாயகர் எப்பவும் போல எப்பவும் இருந்துகிட்டே இருக்கார். அது மாதிரி தான் நம்மளோட இந்த உடல் மட்டும்தான் விநாயகர் மண்ணோட மண்ணாக போகிற மாதிரி நம்ம உடலும் பஞ்சபூதத்தோட மிக் கரைஞ்சு போயிடுது. உயிர் அனாதியாக எப்பவும், அனாதினா எப்பவும் இருக்கிறது, முதல்ல தோன்றினது. ஸோ அது எப்பவும் போல் இருந்துகிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி அடுத்த வருஷம் திருப்பியும் விநாயகர் அதே மண்ணை எடுத்து பிடிச்சி செய்கிறாங்க இல்லையா? அதே மாதிரி இதே இந்த உயிர் திருப்பியும் இன்னொரு உடல் எடுத்து வந்து சேரும் பூமிக்கு, அதோட கர்ம வினைகளை கழிக்கிறதுக்காக. இதில் என்ன நடுவில் மிஸ் ஆகுது, நம்ம விட்டுடுறோம் அப்படின்னா, அந்த விநாயகர் நமக்கு என்ன சொல்லி கொடுக்குறாரு?
நான் வரேன், மண்ணுலேருந்து உடல் எடுத்து வரேன், அழிஞ்சு போயிடுறேன், இருக்கும்போது சந்தோஷமாக இருந்துட்டு போகிறேன். ஸோ நீயும் அழிஞ்சு போயிடுவேன், நீயும் இருக்கும் பொழுது நற்குணங்களோட நல்ல எண்ணங்களோட நம்மளோட பொறாமை, ஈகோ, இன்னும் காசிப் பண்ணுறது, இந்த மாதிரி பேட் குவாலிட்டிஸ் எல்லாம் இல்லாமல் நல்லபடியாக வாழ்ந்துட்டு போகும்போது சந்தோஷமாக போகணும். அந்த போகும்போது நம்மளோட கடைசி காலகட்டம் வந்து நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா இந்த குணங்கள் எல்லாம் வாழும்போதே ஒன்று ஒன்றா நம்ம வந்து தவிர்த்துட்டு வரணும். கொஞ்சம் கஷ்டமான விஷயமா தான் இருக்கும் ஆரம்பத்தில். பட் சின்ன வயசுலேயே நம்ம ட்ரை பண்ண ஆரம்பித்தோன்னா ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் நம்ம ஒன்று ஒன்றுலேருந்தும் விடுபட கண்டிப்பாக முடியும். எப்படி வந்து பிள்ளையாருக்கு கிழியில் வந்து ஏதாவது ஒரு ஆகாரம் வச்சு அனுப்புகிறாங்களோ, நமக்கும் போகும்போது வாய்க்கரிசி போட்டு தானே நம்மளையும் அனுப்புகிறாங்க. ஸோ அதுவும் இதுவும் சேம் டு சேம் தான். இதை ரெசம்பிள் பண்ணுறதுக்கு தான் விநாயகர் சதுர்த்திங்கிறதே கொண்டாடுறோம். ஏன்னா விநாயகர் ஞானத்தின் கடவுள். இந்த ஞானத்தை நமக்கு தரணும். இந்த நிலையில்லாத உடம்பை வச்சுட்டு எதுக்குடா ஆணவம், அகங்காரம், அப்புறம் ஒருத்தர் மேலே ஒருத்தர் பகை உணர்ச்சி இதெல்லாம் கொண்டாடுறீங்க. இதெல்லாம் விட்டுட்டு எல்லார் கூடயும் அன்பு பாராட்டிட்டு சந்தோஷமாக இருங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு பண்டிகை தான் விநாயகர் சதுர்த்தி. நான் அன்பாக தான் இருக்கேன், ஆனால் அவங்க இப்படி இருக்காங்க அப்படின்னா நமக்கு அதை பற்றி கவலை இல்லை. உங்களால் எவ்வளோ தூரத்துக்கு அன்பாக இருக்க முடியுமோ இருங்க. முடியாத முடியல கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நம்ம அவங்களுக்கு எந்த சங்கடத்தையும் கொடுக்காம ஒதுங்கி போயிடலாம் இல்லையா? நம்ம அவங்களுக்கு மேலே பொறாமை கொண்டோ இல்லை அவங்களுக்கு ஏதாவது கஷ்டம் வரா மாதிரி நம்ம எந்த ஒரு காரியத்தை செஞ்சோ அது அந்த மாதிரி எதுவும் பண்ணாமல் ஒதுங்கி போயிடலாம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் எல்லார்கிட்டையும் அன்பாக இருப்போம், அன்பை பரப்புவோம். நம்மளும் சந்தோஷமாக இருந்து அடுத்தவங்களையும் சந்தோஷமாக இருக்க நம்மளால் முடிஞ்ச வகையில் எல்லா காரியங்களையும் நம்ம செய்யலாம். ஸோ உங்கள் எல்லாருக்கும் இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்கும் மறுபடியும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். உங்கள் குடும்பத்தோடு நீங்கள் நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமாக இருக்கணும்னு நானும் விநாயகர் சதுர்த்தி திருநாளில் பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.